திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் தொடர்ச்சியாக நேரடி வகுப்புகளை கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் மூன்றாவது வகுப்பாக, ரொம்ப மாபெரும் வகுப்பாக, ஒரு நிறைய தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வகுப்பாக திருச்சியில் வர பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருச்சியில் போட போகிறோம். அந்த வகுப்பில் நிறைய சூட்சுமங்கள், நிறைய அரிய தகவல்கள், இதுவரையிலும் எந்த யூடியூப்லேயும் எங்கேயுமே நீங்கள் கேட்டிருக்காத ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான சூட்சுமமான ரொம்ப வேல்யூவான தகவல்களை வந்து ஒன் டு ஒன் மாதிரி நம்ம நேரடி கிளாஸில் கொடுக்க போகிறோம். அதில் வந்து அந்த கிளாஸ் வந்து ஒரு முழு நேர வகுப்பாக இருக்கும். இது யார் யாருக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோ ஜோதிடர்களுக்கு மட்டும் இல்லை, ஜோதிடம் பற்றி தெரியாதவங்களுக்கும், ஒரு காமன் மேனுக்கும், பொதுவான மக்களுக்கும், ஒரு நம்ம குடும்பத்தை நல்ல நிலைக்கு உயர்த்தணும், நம்மளும் எவ்வளவோ கஷ்டப்படுறோம், ஆனாலும் நம்ம அடுத்த நிலைக்கு வளர முடியலன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் வெறும் அவங்களுக்கு நட்சத்திரம், அவங்க ராசி மட்டும் தெரிஞ்சிருந்தாவே போதும். ஜோதிடத்தை தாண்டியும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித்தர போகிறோம். அதனால தான் ஜோதிடர்கள் மட்டும் இல்லாமல், ஜோதிட ஆர்வலர்கள் மட்டும் இல்லாமல், ஜோதிடம் பற்றி தெரியாதவங்க கூட இதில் நேரடியாக வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியான தீர்வுகள். ஜோதிட ரீதியான தீர்வுகள்னால் அவங்களுக்கு வந்து அவங்க ராசி நட்சத்திரம் தெரியும் ஈஸியாக. அப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொருத்தங்க ஒரு வீட்டில் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, எந்தெந்த இடங்களுக்கு போகக்கூடாது, யார் யார் கூட சேரக்கூடாது, எந்தெந்த நட்சத்திர நாட்களில் நான் கரெக்டாக இருக்கணும், எந்தெந்த நட்சத்திர நாட்களில் நல்ல விகரச வேலை செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களும், நம்மளோட அசோசியேட் ஆகிறவங்க நம்மளோட ஆஃபீஸ் பக்கத்தில் என்னென்ன மாதிரியான சுற்றுச்சூழலை அமைச்சிக்கலாம், இல்லை எந்த இடங்களில் நம்ம இதை ஒரு குறிப்பாக அந்த இடத்துல நம்மளோட தொழில் நிறுவனங்களையோ இல்லை ஒரு கடையையோ இல்லை நம்மளோட வேலைக்கு போகிற ஆஃபீஸையோ தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஷார்ட்கட்டாக நம்மளோட வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையை அடையலாம். இது மாதிரியான ஜோதிட தகவல்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிறந்த நாம யோகம்னு ஒன்று இருக்கும். அந்த நாம யோகத்துக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, அந்த நாம யோகத்துக்கு யோகி இருப்பாங்க, அவயோகி இருப்பாங்க. அந்த யோகி கோயிலுக்கு போகிறோம், அவயோகி போ கோயிலுக்கு போகிறோம். அதை தாண்டி சூட்சமான சில கோயில்கள் இருக்குது, அதை தாண்டி சூட்சமான பரிகாரங்கள் இருக்குது. இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சில இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மாறவே மாறாது. அந்த இருபத்தேழு நாம யோகத்துக்கும் ரொம்ப அரிய தகவல்கள் இருக்கும். ரொம்ப சூட்சமான தகவல் வந்து குருநாதர்கள்ட்ட கற்றுக்கிட்ட ரொம்ப முக்கியமான தகவல்களை ரொம்ப எண்ணி எண்ணி கரெக்டாக பார்த்து நான் நேரடியாக சொல்ல போகிறோம். ஸோ இதை வந்து நேரடியாக க வந்தால் தான் இதெல்லாம் உங்களுக்கு தெரிய போகிறோம். ஸோ இப்போ இந்த ஜோதிட தகவல்களில் நட்சத்திர ரீதியானதை தவிர நாம யோகங்களை தாண்டி நவாம்சத்தை வச்சு எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம், நவாம்சத்தை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை என்ன தீர்வை நம்ம அடைஞ்சிக்க முடியும் நமக்கு நாமளே அப்படிங்கிறத தாண்டி பார்க்கலாம். அடுத்த செஷனில் தாந்திரீக தீர்வுகள், தாந்திரீகத்து சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள். தாந்திரிகம்னா கண் திருஷ்டி தான் மெயினாக வரும் இல்லையா? கண் திருஷ்டிகள் எப்படி உருவாகுது, கண் திருஷ்டி நீக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கண் திருஷ்டி கண் திருஷ்டி பயத்தால் தான் அதிகமாக வரும். இப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ இப்போ அந்த பயம் பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த பயத்தை எப்படி சரி பண்ணிக்கலாம், நம்ம அந்த நம்ம எப்படி நம்ம அமைச்சிக்கிட்டால் அந்த பயம் வந்து நம்மளை வராது, அந்த திருஷ்டி நம்மளை தாக்காது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தகவல்களை நீங்கள் இதுவரையிலும் யூடியூப்பில் வேறு எங்கேயுமே கேட்காத முக்கியமான அரிய தகவல்களை கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீடு மனை அமையறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாஸ்து கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவங்க, மண் மனையில் இருக்கக்கூடிய உள்ள சல்லியங்களால் பாதிக்கப்பட்டவங்க, பாதி வீடு கட்டி நிற்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்கள்லாம் வந்து இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக அவங்களுக்கு அவங்களே சரி பண்ணி ஈஸியாக தீர்வுகளை அடைஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் உள்ளவங்க, கடன் வந்து கண்டினியூஸாக கடன் வாங்கி வாங்கி கொடுத்து ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் இன்னொரு கடன், கடன்லேயே உழைச்சிட்டு இருக்கவங்க, கடன்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, கடன்காரனுக்கு பதில் சொல்லாமல் ஃபோனாக எடுக்காமல் அவ அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களாம் நம்மளாம் பெரும்பாலானவங்க இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கடனை அடைக்கிறதுக்கு. ஆனால் அது அது வந்து அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நமக்கு ரீச் ஆகாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சரி பண்ணிக்க முடியும்? அதே போல் நோய் நொடி, எதிரிகள் உருவாகிறது, அந்த எதிரிகளை எப்படி நம்ம நண்பர்களாக மாற்றிக்க முடியும், இந்த மாதிரியான தீர்வுகள்லாம் இதுவும் ரொம்ப சூட்சமமான தீர்வுகள் அதை நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நவரத்னங்களை எப்படி பயன்படுத்தலாம், உபரத்னங்களை எப்படி பயன்படுத்தலாம், அதை வச்சு நம்மளோட தாந்திரிகமாக நம்மளோட லைஃப் ஸ்டைலை எப்படி நம்ம மாற்றிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான நவரத்னங்கள் தான், சிம்பிளான உபரத்னங்கள்லாம் ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா செலவில் நம்மளோட நம்மளோட ஒரு பெரிய தீ பிரச்சனைகளுக்கு ஒரு சிறிய தீர்வு மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தீர்வுகளை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த செஷனில் மாந்திரீகம். இப்போ வேல்யூவாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் மாந்திரிகனாவே எல்லோரும் ஒரு பயத்தோடு தான் அதை உற்று நோக்குவாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா மாந்திரிகத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. மாந்திரிகத்தை நன்மைகளுக்காக தான் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. இதை தீமைகள் செஞ்சுன்னா தலை வெடிச்சிரும் அப்படின்னு பய பயமுறுத்தி தான் சொல்லி கொடுத்தாங்க. பட் எல்லாருமே அதை காலம் இப்படி ராகு கலிகாலமாக இருக்கிறதுனால அது எல்லாமே நெகட்டிவ் பண்ணுறவங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. பாசிட்டிவ் பண்ணுறவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம். பட் நெகட்டிவ் பண்ணுறவங்க தெருவுக்கு இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கக்கூடியவங்களில் நம்ம நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கும், நம்ம குடும்பத்தை தாக்காமல் இருக்கிறதுக்கும், நம்ம வீட்டை தாக்காமல் இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் அமைச்சிக்கலாம், அந்த மாந்திரிகத்தை வச்சு அந்த மாந்திரிகத்தை எப்படி நம்ம அழிக்கலாம், அந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய மாந்திரிகத்தோட பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டு இந்த ஆத்ம ரீதியான தொந்தரவுகள், ஆன்ம ரீதியான தொந்தரவுகள், பேய் பிசாசு பில்லி சூனியம், இது மாதிரி நெகட்டிவான இருக்கக்கூடியவங்க, அதனால் பாதிக்கப்பட்டக்கூடியவங்க கூடியவங்கெல்லாம் எப்படி அதிலேருந்து அதை வெளியே கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப தீர்வு ரொம்ப சூட்சமாக ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நேரடியாக சொல்லித்தர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இடுமருந்து இடுமருந்து விஷயம்னா ரொம்ப சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ரொம்ப சாதாரணமாக அது உள்ளே போயிடும். அதை வந்து அதோடய வீரியங்கள் நாளாக நாளாக ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த காலத்தில் இந்த உள்ள சயின்டிஃபிக் யுகத்தில் இதெல்லாமா நம்பிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. அனுபவிச்சவங்களை கேட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் அந்த இந்த மாதிரி தோஷங்களை பாதிக்கப்பட்டவங்க இனிமேல் மாட்டிக்காகணும், வேறு யாரும் நம்மளை சார்ந்தவங்களும் அதில் எதுவும் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான தற்காப்பு முறைகளை பயன்படுத்திக்கலாம், எப்படி அந்த மருந்துகளை வந்து செயலிழக்க செய்யலாம், எப்படி அதை வெளியே எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் கூட ரொம்ப நேரடியான வகுப்பில் கிளியராக சொல்லித்தர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொரு ஜாதகம் எல்லோரும் கோச்சாரம் தசாபுத்திகளெல்லாம் நல்லா இருந்தால் கூட சில பேர் தொடர்ச்சியான கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தெய்வத்தை கட்டியிருப்பாங்க, அவங்களோட குலதெய்வத்தை கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த குலதெய்வ கட்டை எப்படி எடுக்கிறது, அந்த மாந்திரிக கட்டு மூலமாகவே அந்த குலதெய்வ சாபத்தை எப்படி நீக்கிக்கிறது, குலதெய்வ கட்டை எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் லட்சுமி கட்டுன்னு சொல்லக்கூடிய முகத்தோட லட்சணத்தை குறைச்சி தரித்திரத்தை அதிகப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்மளோட எதிரிகள் செஞ்சுருவாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கும் பிஸ்னஸ், திடீர்னு படுத்துரும். என்ன பண்ணோம் என்ன இருக்குதுன்னு பார்த்தா ஜாதக ரீதியான விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கும், கோச்சாரங்களும் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்காது. பக்கத்து கடைக்காரங்க, ஏற்று கடைக்காரங்க, இப்படி நம்ம கூடவே இருக்கிறவங்க, நம்ம கூடவே இருந்துட்டு இவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சுருவாங்க. அதை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதை எப்படி உடச்சிக்கிறது, அதை எப்படி தூள் தூளாக்குறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம வந்து உங்களோட நேரடி வகுப்பில் நான் சொல்லித்தர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயங்கள் செஞ்சாலும் நம்மளோட வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு வளரலை அப்படின்னு பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்து முக்கியமான சில தோஷங்கள் இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஊர் சாப தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது. இந்த தோஷம் வந்து ரொம்ப அதிகமான பேருக்கு இருக்குது. அதோட வேல்யூ வேல்யூ என்னென்னா, நம்ம ஊர் நம்ம வந்து எல்லா வீட்டுக்கும் போய் ஹெல்ப் பண்ணிகிட்ருப்போம், எல்லா நண்பர்களும் செஞ்சிட்ருப்போம். நமக்குன்னு யாரும் செய்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நமக்கு நம்மளோட வேலைகளை ஒருத்தரை வச்சு பயன்படுத்திக்க தெரியாது. நம்ம நம்ம அவருக்கு செஞ்சு கொடுத்துருப்போம். ஆனால் அவர்கிட்ட நம்ம எனக்கு இதை செஞ்சு கொடுத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு மனசு வராது. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் சாப தோஷத்தோட வெளிப்பாடு. அந்த ஊர் சாப தோஷங்கிறது நம்மளால் ஏற்பட்டதில்ல, நம்ம முன்னோர்களால் ஏற்பட்டது. ஒரு நல்ல ஊரில் நல்லா வாழ்ந்துட்டு இருந்து அந்த ஊரில் ஊரை விட்டு தள்ளி வச்சவங்க தள்ளி வந்துட்டாங்க, இல்லை அவங்கள துரத்திட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க அவங்க தனியாக ஒரு குடும்பம் வே வேறு ஊரில் வந்து பொழைச்சி அவங்க வாழ்கிறது எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தில் வந்து வந்து இந்த தோஷங்கள் இருக்கும். ஸோ அப்போ அந்த தோஷம் வந்து சில சில கிரக அமைப்புகளை வச்சு பார்த்தா ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கு சரியான தீர்வுகள் இருக்குது. இந்த நாம யோகத்தை வச்சு சில தீர்வுகள் சொன்ன மாதிரி இந்த தோஷங்களை வச்சும் நல்ல நல்ல தீர்வுகள்லாம் இருக்குது. ஸோ ஒருவேளை அந்த மாதிரி தோஷம் நம்ம குடும்பத்தில் இருந்ததுன்னா அந்த தீர்வு செஞ்சுட்டு ஈஸியாக சரி பண்ணிட்டு போயிடலாம்ல. ஸோ இந்த மாதிரி தோஷங்கள், முக்கியமாக கர்ம தோஷம். கர்ம தோஷம்லாம் நீங்கள் நீங்கள் என்ன தான் சொத்து பத்து எத்தனை கோடி என்ன மாதிரி வச்சுருந்தாலும், எவ்வளோ நிலபுலங்கள் வச்சுருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுமே இல்லாமல் செஞ்சிடும். அவ்வளோ மோசமான தோஷம் அது. ஸோ அதை எப்படி ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும்? நிறைய வழிகள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அது எல்லாமே சூட்சுமமாக அரூபமாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தொகுத்து நிறைய ஜோ குருமார்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களோட சிஷ்யர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம நிறைய குருமார்கள்ட்ட கற்றுக்கிட்ட இந்த சூட்சுமங்களெல்லாம் நேரடி வகுப்பு மூலமாக நேரடியாக வர்றவங்களுக்கு மட்டும், அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிற மாதிரியான விதத்தில் இதை நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப அரிய தகவல்கள், இதுவரையிலும் எங்கேயுமே கேள்விப்படாத, யார்கிட்டையுமே தெரிஞ்சிக்காத, தெரிஞ்சிக்க முடியாத முக்கியமான தகவல்களை மட்டும்தான் ஃப்ரேம் பண்ணி ஒரு ஒரு முழு நேர ஒரு ஃபுல் டே கிளாஸாக வந்து நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து நம் மக்களோட நன்மைகளுக்காக இதை கொடுக்குறோம். நேரடியாக வரவங்களுக்கு மட்டும்தான், மறுபடியும் இந்த கிளாஸ் நடக்காது. அதே போல் யூடியூப்பில் இது ரெக்கார்டட் கிளாஸும் கண்டிப்பாக யாருக்கும் தரமாட்டோம். ஸோ அதனால் நேரடியாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேர் சீக்கிரமாக அதை புக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற இந்த நம்பரில் வந்து நீங்கள் அந்த இடமும் அந்த நாள் அந்த மற்ற ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதை வச்சு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக கலந்துக்கிட்டு நல்லா பயனடைஞ்சு நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சுற்றம் சூழத்தையும் உங்கள் நண்பர்களையும் நல்ல ஒரு நிலைமைக்கு யாரோட நெகட்டிவிட்டிக்கும் ஆளாயிடாமல் பலியாயிடாமல் நம்மளையும் நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்திக்குமாறு உங்களை அன்புடன் வர வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.